இப்படி ஒரு எழுச்சி மிக்க
குழந்தைகள் அமைதியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இப்படி ஒரு எழுச்சி மிக்க விழாவிலே உங்கள் அனைவரையும் சந்தித்து உரையாடுவதிலே மிகுந்த மகிழ்ச்சியாக உணர்கிறேன். எழுத்தாளர் அப்படின்னு சொன்னோடனே இப்ப எல்லாம் நம்ம பசங்கள்லாம் கொஞ்சம் பயந்துகிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்க சொற்பொழிவாற்ற போறாரு, செய்யுள் சொல்ல போறாரு போல இருக்கு அப்படின்ட்டு பாதி பேர் கதவு கிட்ட நிக்கிறான், தெரிச்சு ஓடிடுவோம் அப்படின்ட்டு. ஆனா பயப்பட வேண்டாம். ஒரு ஒரு சில விஷயங்களை அவங்களோட பகிர்ந்துக்கணும், சில விஷயங்களை அவங்களுக்கு சொல்லணும். பெரியவங்களுக்கு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. இங்க இருக்கிறவர்கள்லாம் வந்து பெரிய பெரிய முன்னோடிகள். இங்கே எனக்கு முன்னாலே அமர்ந்திருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லோரும் என்னுடைய முன்னோடிகள். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் திருச்செல்வம் சார். திருச்செல்வம் சார் வந்து அவருக்கு வேற வேலை இல்லையா? அவர் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வீட்டுல நல்லா கறி கறி எடுத்து சாப்பிட்டு டிவியில ஏதாவது நல்ல படம் போடுவாங்க, உம் அதெல்லாம் உட்காந்து பார்த்து ஐபிஎல் மேட்ச் வேற இருக்கு, அருமையா உட்காந்து பார்த்துட்டு இருக்கலாம். ஆனா எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு கூட்டத்தை போடணும், நம்ம சமுதாய மக்களை திரட்டணும், நம்ம படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து பரிசு கொடுக்கணும், நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து ஊக்கப்படுத்தணும், நம்ம சமூகத்தை மேல கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏன் அவருக்கு ஏற்பட்டிருக்கு, அல்லது இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஏன் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அவங்க பக்கத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும். அவருடைய மாணவன் தான் அவர். வந்து கணிப்பொறி கம்ப்யூட்டர் வந்து முதல் முதல்ல அறிமுகப்படுத்தினது வந்து அவர் தான் எனக்கு. நான் கல்லூரி முடித்த பிறகு இங்கே ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்க போது அவர்கிட்ட வேலை கொண்டு போய் அப்பா சேர்த்து விட்டாங்க. அவர் ஒரு முன்மாதிரி. இன்றைக்கு வந்து எனக்கு கீழே வந்து ஒரு எண்பத்தி ஐந்து பேர் பணியாற்றுகிறார்கள். எனக்கு கீழே வெவ்வேறு மாநிலத்தைச் சேர்ந்த வெவ்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த எண்பத் எண்பத்தி ஐந்து உயர் படிப்பு உயர்கல்வி பெற்ற அலுவலர்கள் பணியாற்றுகிறார்கள். எண்பத்தி ஐந்து பேர். அந்த எண்பத்தி ஐந்து பேரும் வெவ்வேறு மொழி பேசுபவர்கள். அந்த எண்பத்தி ஐந்து பேரும் வெவ்வேறு துறைகளை சார்ந்தவர்கள். இவர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைக்கும் ஒரு மேலாளராக நான் இன்றைக்கு பணியாற்றுகிறேன். இதுக்கெல்லாம் வந்து யாரு, இதுக்கெல்லாம் முன்னோடியா சில பேர் இருப்பாங்க. அவர்கிட்ட வேலை, அவருடைய ஆங்கிலம், அவருடைய ஆங்கில புலமை, அவருடைய மேலாண்மை, அவருடைய மேலாண்மை அனுபவம், அவருடைய கணிப்பொறி அறிவு. அவர் இந்த கல்லூரிகள்ல எல்லாம் போய் உரையாற்றுவார். அவருக்கு கீழே அவர் கூட போயிட்டே இருப்பேன். நான் பையன் ஒரு பையன் தூக்கிட்டு நான் அந்த ஒரு எல்சிசில போட்டியா கம்ப்யூட்டர் சென்டர் அப்படின்னு ஒரு பெரிய கம்ப்யூ கணிப்பொறி நிறுவனம் ஒன்று இருந்தது. அந்த அந்த நிறுவனத்துல நானும் பணியாற்றினேன். அவர் உயர் அதிகாரியா இருந்தார் எனக்கு. அப்ப வந்து அந்த கல்லூரி, அந்த இங்க இருக்கக்கூடிய பள்ளிகள்ல எல்லாம் போய் அவர் உரையாற்றுவார், ஆங்கில உரையாற்றுவார். அங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய அறிஞர்களோட எல்லாம் பேசுவார். அவருடைய அந்த பேச்சு, அவருடைய அந்த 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 தோற்றப்பாடு, அவர் எப்படி அவர் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறார், தன்னுடைய அறிவை எப்படி பயன்படுத்தி அந்த மக்களை கவர்கிறார் அப்படிங்கிறதையெல்லாம் பார்த்ததுதான் வந்து இன்றைக்கு நான் அந்த எண்பத்தி ஐந்து பேரை வந்து நான் எப்படி அவங்களையெல்லாம் சமாளிக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன் மாதிரியா தான் இருந்துச்சு. அவர் அவர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையா, ரொம்ப பேசும்போது ரொம்ப அடக்கமா, அவருக்கு வெளிப்படுத்திக்க தெரியாது. தன்னைத்தானே எக்ஸ்போசிங் மைண்ட் மென்டாலிட்டி உள்ள மனிதர்கள் கிடையாது அவங்கெல்லாம். அவங்கெல்லாம் கீழே இருந்தே என்ன செய்யலாம், இந்த சமூகத்திற்கு நம்ம என்ன செய்யணும்னு எப்பவுமே தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே பணியா சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதர்கள். அப்ப இந்த மாதிரி மனிதர்கள் இவங்க. அப்புறம் வந்து ambethkar. இன்னைக்கு வந்து ambethkar பத்தி எல்லாருக்கும் தெரியும். பொதுவா ambethkar அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், அது வந்து ஒரு பெரிய ஐடியாலஜி, அது ஒரு தனி மனிதர் இல்லை, அது இந்த இனத்தினுடைய ஒட்டுமொத்த சிந்தனை வடிவம். ambethkar அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் ஏழாவது எட்டாவது படிக்கும் போதே ஒருத்தர் அறிமுகப்படுத்தினார். யார் அறிமுகப்படுத்தினார் அப்படின்னா அவர் யார் வேற யாரும் இல்லை, இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய முன்னோர் தேச வரலாற்றில் ambethkar அப்படிங்கிற நூல் வந்து எங்கள் வீட்டு அலமாரியில் இருந்தது. ஏதோ ஒன்றை தேடி படித்துக் கொண்டிருந்த போது, ஏதோ ஒரு நாவலையோ அல்லது ஏதோ ஒன்றை தேடி படித்துக் கொண்டிருந்த காமிக்ஸ் புத்தகங்களை தேடி படித்துக் கொண்டிருந்த பொழுதுதான் தேச வரலாற்றில் ambethkar என்கிற ஆலம்பட்டு சோ உலகநாதன், இங்கே இந்த முன்வரிசையில் அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய முன்னோடி ஆலம்பட்டு சோ உலகநாதன் என்கிற அந்த முன்னோடி, அந்த மிகப்பெரிய முன்னோடி எழுதிய அந்த நூல் என் கைகளில் தென்பட்டது. அந்த நூலை எடுத்து படித்த போதுதான் ambethkar யார், ambethkar என்ன செய்தார், ambethkar இந்த தேச வரலாற்றில் எப்படியெல்லாம் இடம் பெற்றார் அப்படிங்கிற வரலாறு எனக்கு தெரிஞ்சது. அவர் ஒரு முன்னோடி. அதே மாதிரி இங்கே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே பரிசு கொடுத்து விடைபெற்று சென்ற மருத்துவர் சண்முகம், அவங்கெல்லாம் வந்து அந்த காலத்திலேயே வந்து ஒரு எப்படி எப்படியெல்லாம் இந்த சமூகத்திலே நாம் முன் மாதிரியாக இருக்க வேண்டும். இன்னைக்கு வரைக்கும் அவர் ரொம்ப எளிமையா, ஒரு மிகப்பெரிய பதவிகள்ல இருந்தாலும் நம்ம மக்கள் யார் போனாலுமே சொந்த மாமா மச்சான் அண்ணன் தம்பின்ட்டு எப்பவும் தினமும் பார்த்தீங்கன்னா அவருக்கு அது நான் பார்த்திருக்கேன். ஆஹ் மாமா வந்திருக்காரு, மச்சான் வந்திருக்காரு, ஏதோ ஒரு நோயாளியாக வந்தாலும் கூட மாமா வந்திருக்காரு, மச்சான் வந்திருக்காரு, அண்ணன் வந்திருக்காரு, தம்பி வந்திருக்காரு, ஐயா வந்திருக்காரு, அந்த ஒரு இவர் எல்லாரையும் யாரையும் மறுதளிக்கக்கூடியவர்கள் அல்ல, எல்லோரையும் தன்னுடைய சொந்தங்கள் என்று வரவேற்று என்றைக்கும் அந்த பண்பை வைத்துக் கொண்டிருக்கிற முன்னோடிகள். அதனால அவங்களுக்கெல்லாம் நான் சொல்றதுக்கு பேசுறதுக்கு எதுவும் கிடையாது. எனக்கு பேசுறதுக்கு வந்து இந்த குழந்தைகள், இங்க பரிசு பெறக்கூடிய மாணவர்கள், அந்த எண்பது பேர் இருக்கீங்க பாருங்க, உங்ககிட்ட தான் பேசணும். உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் இந்த மேடையை நான் பயன்படுத்திக்க போறேன், வேற ஒண்ணும் இல்லை. நான் ஒரே ஒரு சின்ன கேள்வி, இந்த ரஜினிகாந்தினுடைய மருமகன் பெயர் என்ன யாராவது சொல்லுங்க. இந்த பசங்க, இந்த பரிசு வாங்கக்கூடிய பசங்க. சரியா தெரியுமே. rettaimalai seenivaasan ஐயா எங்க பிறந்தாரு? முதல்ல rettaimalai seenivaasan ஐயா யாருங்க கேளுங்க.
Rettaimalai Seenivaasan ஐயா யாரு? அப்ப அவர் யாருன்னு தெரிஞ்சாதானே அவர் எங்க பிறந்தாருன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்பீங்க. நம்ம மாணவ சமூகம் எந்த அளவிற்கு இன்றைக்கு இருக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம ரொம்ப தெளிவா உணர வேண்டும். இவங்களுக்கு வந்து இப்ப இந்த மாணவர்கள் வந்து இருக்காங்க அப்படின்னா, முதல்ல வந்து இந்த மாணவர்கள், நம்ம மாணவர்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய நம்ம எப்படிப்பட்ட சமூகத்தில் இருக்கிறோம், நாம் எப்படிப்பட்ட சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து உங்களுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கு, எல்லா விதமான உதவிகளும் கிடைக்குது, வீட்டுல எந்நேரமும் டிவி ஓடிட்டு இருக்கு, எல்லா சாப்பாடு சவரட்டினா எல்லாம் கிடைக்குது, நேரத்துக்கு டீ கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது அப்படின்ட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் நாம் எப்படிப்பட்ட சமூகத்தில் வாழ்கிறோம் அப்படிங்கிறத வந்து நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும். எல்லா மனிதர்களையும் போல, எல்லா மாணவர்களையும் போல இயல்பாக வாழ்வதற்கு நமக்கு உரிமை இல்லை. எல்லா மனிதர்களையும் போல, எல்லா மாணவர்களையும் போல இயல்பாக வாழ்வதற்கு நமக்கு உரிமை இல்லை. அப்படி உரிமை மறுக்கப்பட்ட ஒரு சமூகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பேரளவிலே நாம் உரிமை பெற்றிருக்கிறோம், பெரிய உரிமைகளை எல்லாம் பெற்று கொடிநாட்டி கொண்டிருக்கிறோம் என்று பெருமைப்படுவதில் எல்லாம் எந்த விதமான பொருளும் இல்லை. இந்த ஒரே ஒரு சின்ன ரெண்டு உதாரணம் இருக்கு. இந்த பக்கத்துல புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தினுடைய, அந்த ஊரினுடைய ஊராட்சி மன்ற தலைவி வந்து ஆ கலைமணி அப்படிங்கிற ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி வந்து கடந்த இந்த குடியரசு தின விழாவில் வந்து தேசிய கொடியேற்றுவது அந்த ஊராட்சி மன்ற தலைவருடைய உரிமை, அடிப்படை உரிமை. இந்த இந்திய குடியரசு நாட்டிலே ஒரு ஊராட்சி மன்ற தலைவி அந்த ஊரில் தேசிய கொடியை அந்த குடியரசு தினத்தன்று ஏற்றுவது என்பது அவருடைய பிறப்புரிமை. ஆனால் அவர் அப்படி தேசிய கொடியை ஏற்றக்கூடாது என்று அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஆதிக்க சாதியினர் அவரை தடுக்க முனைகிறார்கள், அதற்கான திட்டம் தீட்டுகிறார்கள். இது அவங்களுக்கு முன்னாடியே தெரியுது. பத்தொன்பதாம் தேதி, ரெண்டாவது ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி பக்கத்துல இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல போய் அவங்க புகார் கொடுக்குறாங்க. என்ன புகார் கொடுக்குறாங்க? இந்த மாதிரி ஆதிக்க சாதியினர் வந்து தேசிய கொடியேற்றுவதை தடை செய்வதற்காக முயற்சி செய்கிறார்கள், என்னை வந்து அச்சமுற்றுகிறார்கள், என்னை பயமுறுத்துகிறார்கள் என்று ஒரு இது கொடுக்கிறார், புகார் கொடுக்கிறார். காவல்துறை அதை அந்த வழக்கமா அந்த புகார் ஏற்கிறது. எங்கே போனாலும், எந்த காவல்துறைக்கு போனாலும் முதல்ல முதல்ல வந்து உங்களை ஐடென்டிஃபை பண்ணுவான், நீங்க யாரு அப்படின்னு. நீங்க ஒரு ஆதிக்க சாதிக்காரராகவோ அல்லது ஒரு உயர் ஜாதிக்காரராகவோ இருந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை என்பது வேறு. நீங்கள் ஒரு தாழ்த்தப்பட்ட மனிதனாகவோ, நீங்கள் ஒரு கீழ் சாதி மனிதன் என்று குறிக்கப்படுகிறவனாகவோ இருந்தால் உங்களுக்கு கிடைக்கிற மரியாதை என்பது வேறு.
அவர் ஐயா மாறு ஐயா வந்திருக்காரு, ஐயா புள்ள வந்திருக்காரு, ஐயா மையன் வந்திருக்காரு. இப்படிதான் இந்த சிவகங்கை மாவட்டத்தில் நம்ம நம்ம நம்முடைய மாவட்டத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். பக்கத்தில் இருக்கிற புதுக்கோட்டை மாவட்டத்தில் அந்த மாதிரி ஒரு புகார் கொடுத்து அந்த காவல்துறை வாங்கல, அதை வாங்கி சும்மா கிடப்புல போட்டு வச்சிருக்காங்க. இருபத்தி ஆறாம் தேதி அவர் கொடியேற்ற முயற்சி செய்த போது அந்த ஊராட்சியினுடைய துணைத் தலைவராக இருந்தவருடைய மகன், துணை தலைவர் போய் சண்டை போட்டா கூட சரி பரவாயில்ல, ஏதோ ரெண்டு பேரும் ஈகோ பிரச்சனை போல இருக்கு, ஏதோ ரெண்டு பேரும் கொஞ்சம் சண்டை வந்துருச்சு அப்படின்னு நினைக்கலாம். ஆனா ஈகோ பிரச்சனை இல்ல. அவருடைய மகன் ஒரு கல்லூரியில படிக்கக்கூடிய ஒரு இளைஞன் இருபது முப்பது பேரை கூட்டிக் கொண்டு சென்று அந்த பெண்மணியை அடிக்கிறான், அந்த பெண்ணுடைய வீட்டை உடைக்கிறான், அவரை கொடியேற்ற விடாமல் தடுக்கிறான். இந்திய குடியரசு என்று அழைக்கப்படுகிற இந்த நூற்றி இருபது கோடிக்கும் மேலான மக்கள் தொகை இருக்கிற இந்த இந்த நாட்டிலே ஊராட்சி மன்ற தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிற ஒரு பெண்ணுக்கு தேசிய கொடியை ஏற்றுகிற உரிமை வெறும் பதினைந்து இருபது கிலோமீட்டருக்கு அருகில் நமக்கு இல்லை. எத்தனையோ குழந்தைகள் போலியோ சொட்டு மருந்து எங்கள் குழந்தைகளோடு உங்கள் குழந்தைகளுக்கு சேர்த்து போடக்கூடாது என்று துரத்தப்படுகிறார்கள். எத்தனை கிராமங்கள், சருகணிக்கு பக்கத்துல ஒரு கிராமத்துல போலியோ சொட்டு மருந்தை வந்து என் குழந்தைக்கு போடுற இடத்துல உன் குழந்தை வந்து போடக்கூடாது அப்படின்னு துரத்தி அடிக்கிறான். ஊருக்கு நடுவில் இருக்கக்கூடிய பொது குளத்தில் நீ இறங்கக்கூடாது என்று எத்தனையோ கிராமங்களில் நமது மக்கள் அடித்து துரத்தப்படுகிறார்கள். ஊரிலே இருக்கக்கூடிய அடிகுழாயிலே நீங்கள் தண்ணீர் எடுக்கக்கூடாது என்று இதே சிவகங்கை மாவட்டத்திலே எமது மக்கள் துரத்தி அடிக்கப்படுகிறார்கள். ஒரு தேரை இழுப்பதற்கான உரிமை உனக்கு கிடையாது என்று அந்த தேர் இழுப்பதையே நிறுத்தி வைத்துக் கொண்டு இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்திலே இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. ஐந்து பேர் கொளுத்தி எரிக்கப்பட்டார்கள். உயிரோடு ஒரு குடிசைக்குள்ளே வைத்துக் கொண்டு கொளுத்தி எரிக்கப்பட்டார்கள் இந்த உஞ்சனை என்கிற கிராமத்திலே. இவ்வளவு ஒரு கொடுமையான சமூகத்தில் இது மட்டும் இல்ல, இப்போ இது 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 தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சிடக்கூடாது. இந்த ஒரிசா அப்படிங்கிற ஒரு பக்கத்துல ஒரு மாநிலம் இருக்கு, இந்திய குடியரசு நாட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு மாநிலம். அந்த ஒரிசா மாநிலத்திலே கணேஷ் சுனா அப்படிங்கிற ஒரு மாணவன் வந்து, ஒரு சிறுவன் வந்து ஒரு சட்டை வாங்குறதுக்காக ஒரு ஊருக்கு போறான், பக்கத்துல இருக்க ஊருக்கு போறான். அவனுக்கு கிழிந்த சட்டையா இருக்கு, பள்ளிக்கூடத்திற்கு வந்ததுனால போக முடியல, கிழிந்த சட்டையை போட்டுக்கொண்டு பள்ளிக்கூடத்திற்கு செல்ல முடியவில்லை என்ற காரணத்திற்காக சட்டை வாங்குறதுக்காக ஒரு பக்கத்துல இருக்கிற ஊருக்கு போறான். ஊருக்கு போய் அந்த சட்டை வாங்குவதற்காக அவன் நிக்கிற போது அவனை வந்து அந்த கடைக்காரன் பாக்குறான். அவன் வந்து ஒரு உள் சட்டை போட்டிருக்கான், அதான் பனியன் சொல்லுவோம்ல, இந்த பனியன் போட்டிருக்கான் அந்த பையன். அந்த பனியனை பார்த்த உடனே, பனியன் போடுறது வந்து ஒரிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமை இல்லை, பனியன்லாம் போடக்கூடாது, பனியன்லாம் போடக்கூடாது, நம்ம பனியன் போடக்கூடாது, செருப்பு தான் பக்கத்துல மேலூருக்கு பக்க பக்கத்தில் இருக்கிற பல்வேறு கிராமங்களில் இன்னும் நீங்கள் செருப்பு அணிந்து கொண்டு கிராமத்திற்குள் செல்ல முடியாது.
நீங்கள் மேல் சட்டை அணிந்து கொண்டு கிராமத்திற்குள் செல்ல முடியாது. உங்களுடைய சட்டையை கழற்றி விட்டு வெற்றுடம்போடு நீங்கள் நடந்து செல்ல வேண்டும். உங்களுடைய செருப்பை எடுத்து கக்கத்தில் வைத்துக் கொண்டுதான் நீங்கள் நடந்து செல்ல வேண்டும். இடுப்பை இடுப்பிலே தோளில் போடக்கூடிய துண்டு இருந்தால் அந்த துண்டை எடுத்து இடுப்பிலே சுற்றி கொண்டு பிறகுதான் நீங்கள் அந்த கிராமத்தின் தெருக்களிலே நடந்து போக முடியும். உங்களுக்கு சுடுகாட்டிலே உங்களுடைய பிணங்களை, எல்லா பிணங்களையும் எரிக்கிற உரிமையை போல உங்கள் பிணங்களுக்கு இல்லை. உங்கள் பிணங்கள் பிணங்கள் கூட தாழ்த்தப்பட்டவை. எத்தனை ஒரு பக்கத்துல தஞ்சாவூருக்கு பக்கத்துல ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல வந்து ஆஹ் பிணத்தை எடுத்துட்டு போறான். எப்படி எடுத்துட்டு போறான் அப்படின்னா, நீச்சல் அடிச்சு நாலு பேர் தூக்கிட்டு போறான். ஏன்னா அந்த பொது சுடுகாட்டிலே உன்னுடைய பிணத்தை, தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்லப்படக்கூட சொல்லப்படக்கூடிய அந்த மனிதனுடைய பிணத்தை எரிப்பதற்கான உரிமை இல்லை. அதனால என்ன செய்யறான், ஒரு பதினஞ்சு பேர் நீச்சல் அடிச்சுக்கிட்டு நடுவுல அந்த பிணத்தை வந்து பாடையை வந்து அப்படியே தண்ணியில் அந்த படகு மாதிரி அப்படியே கொண்டு போயிட்டு இருக்கான். அது ஒரு புகைப்படம் வெளியாகுது. மலத்தை கரை கரைத்து ஊற்றுகிறார்கள். இன்னமும் இந்த நாட்டிலே, இந்த குடியரசு நாடு என்று சொல்லப்படுகிற மிக பெருமை மிக்க இந்த நாட்டிலே மலத்தை கரைத்து ஊற்றுகிறார்கள். வேறொரு சாதி பெண்ணை திருமணம் செய்து கொண்டு விட்டான் உன் மகன் என்கிற என்கிற காரணத்திற்காக ஒரு நாற்பத்தி இரண்டு வயது தாயை மகாராஷ்டிர மாநிலத்திலே நிர்வாணமாக அடித்து வீதிகளிலே துரத்தி விடுகிறார்கள். இவ்வளவு கொடுமையான ஒரு சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கே அமர்ந்திருக்கிறோம். இங்கே நமக்கெல்லாம் நல்ல உணவு இருக்கிறது, நல்ல உறைவிடம் இருக்கிறது, மிகப்பெரிய உரிமைகளை எல்லாம் அடைந்து விட்டோம். இந்த தொலைக்காட்சி தொடர்களை பார்த்து கொண்டும் கிரிக்கெட் விளையாட்டுகளை பார்த்து கொண்டும் மனம் மகிழ்ந்து வாழ்க்கை கடந்து விடுவோம் என்று நினைக்க வேண்டிய எந்த ஒரு சூழலிலும் நம்முடைய வாழ்க்கை இல்லை என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். இதை நம்முடைய மாணவர்கள், இந்த இங்கே பரிசு பெற வந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்காக மிக முக்கியமாக நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த சமூகம் இன்னமும் உன்னை வெளியில் நீ தெருவிலே நடக்கும் போது நீ தாழ்த்தப்பட்டவன், நீ எனக்காக அடிமை சேவகம் புரிய வந்தவன் என்கிற ஒரு நிலையிலே தான் வைத்திருக்கிறது. ஊருக்குள்ளே இன்னமும் உன்னை பொது தெருவிலே நடக்க இயலாதபடி உன்னை ஒதுக்கியே வைத்திருக்கிறது. உன்னுடைய வீடுகள் எந்த நேரத்திலும் அடித்து நொறுக்கப்படலாம், உன்னுடைய உரிமைகள் எந்த நேரத்திலும் மறுக்கப்படலாம், நீ எந்த நேரத்திலும் நிர்வாணப்படுத்தப்படலாம், உன்னுடைய வாயிலே எந்த நேரத்திலும் மலம் கரைத்து ஊற்றப்படலாம் இந்த நாட்டிலே என்கிற அச்சத்தோடு தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அச்சத்தையும் இந்த ஒரு கொடுமையான சூழலையும் இந்த வரலாற்று புரிந்துணர்வையும் நாம் அறிந்து கொண்டால் மட்டுமே நம்மால் இந்த சமூகத்தை வென்றெடுக்க முடியும். இந்த சமூகத்தை இந்த சமூகத்தை இப்பொழுது இப்போது வாழக்கூடிய சமூகத்தை முழு உரிமை பெற்ற சமூகமாக மாற்றி அமைக்க நம்மால் முடியாது. ஆனால் குறைந்தபட்சமாக நம்மால் நம்முடைய அடுத்த தலைமுறை, இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த குழந்தைகள், ஏது மரியாதை இந்த குழந்தைகள், இவர்களுக்கு நாமும் எல்லா மனிதர்களையும் போல சமமான மனிதர்கள் என்கிற ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் இங்கு அமர்ந்திருக்கிறார்களே இந்த குழந்தைகள், அவர்களுக்கு தெரியாது நாம் எவ்வளவு கொடுமையான ஒரு சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது. ஆனால் அந்த குழந்தைகள் எல்லோ எல்லா குழந்தைகளையும் போல சம நீதி பெற்ற குழந்தைகளாக, இயல்பான வாழ்க்கை உணர்ச்சிகளை, இயல்பான மனித உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய குழந்தைகளாக வாழ வேண்டும் என்கிற தீவிரமான எண்ணமும் நம்பிக்கையும் இருந்தால் மட்டுமே, அந்த போராட்ட உணர்வு இருந்தால் மட்டுமே நம்மால் இந்த சமூகத்தை வெற்றி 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 கொள்ள வைக்க முடியும் என்பது மிக முக்கியமான ஒரு குறிப்பு. இப்போது ரெட்டை மலை ஐயா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி சொன்னேன். நீங்க தனுஷ் அப்படிங்கிற விடை வந்து உடனடியாக வந்துச்சு. அதாவது நம்ம மாணவர்கள் நம்ம நம்முடைய பண்பாடு என்ன, நம்முடைய கலாச்சாரம் என்ன அப்படிங்கிறது, நம்ம வரலாற்றை தெரிந்து கொள்வதிலே தான் நம்முடைய வெற்றியும் நம்முடைய முன்னேற்றமும் இருக்கிறது. வரலாறு தெரியாத எந்த மனிதனாலும் வெற்றி அடையவோ அல்லது இந்த சமூகத்தை வெற்றி கொள்ளவோ முடியவே முடியாது. என்ன வரலாறு தெரியணும்? ஏன் வரலாறு தெரியணும் அப்படின்னா அது அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது வரலாறு வந்து இந்த சமூகத்தினுடைய வலிகள், இந்த சமூகத்தினுடைய கொடுமைகள் எல்லாவற்றையும் பதிவு செய்து வைத்திருக்கிறது. அந்த பதிவுகளை நீங்க வந்து rettaimalai seenivaasan அப்படிங்கிறவர் ambethkar பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவர் போராட்டம் செஞ்சவர். எத்தனை பேருக்கு தெரியும்? அவர் வந்து ambethkar ஐ விட ஒரு மிகப்பெரிய அளப்பரிய பணிகளை இப்பவே இந்த காலத்திலேயே வந்து வெளியில போய் நான் வந்து ஒரு தாழ்ந்த ஒரு பறையன் அப்படின்னு சொல்றதை வந்து மிக கீழ் கீழ்த்தரமாக எண்ணிக்கொள்ளக்கூடிய ஒரு சமூகத்திலே வாழக்கூடிய நம்மால் எப்படி வந்து அந்த அந்த மனிதன் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டினுடைய மத்திய பகுதியிலே ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பது என்று நினைக்கிறேன், மதுராந்தகத்திற்கு அருகில் உள்ள கோழி கோழியாலம், அவர் அந்த நூலெல்லாம் கொடுத்திருப்பாங்க, அதெல்லாம் படிச்சு பாருங்க. கோழியாலம் அப்படிங்கிற ஊர்ல பிறக்கிறார் நம்முடைய ஐயா rettaimalai seenivaasan ஐயா வந்து கோழியாலம் அப்படிங்கிற ஊர்ல வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதிலே பிறக்கிறார். பிறந்து இந்த எல்லா இந்த மனித இந்த சமூகத்திலே பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளையும் போல உடையின்றியும் உடுப்பின்றியும் உரிமைகளின்றியும் பிறந்த மனிதர் தான் அவரும். ஆனால் எப்பாடுபட்டோ அந்த இரட்டைமலை என்கிற ஒரு மிக அளப்பரிய அவருடைய தந்தை அவரை கல்வி கற்க வைக்கிறார். பிழைப்பிற்காக தஞ்சை மாவட்டம், அங்கே இருக்கக்கூடிய கொடுமைகள் தாங்காமல் வந்து தஞ்சை மாவட்டத்திற்கு குடி குடிபெயர்கிறார்கள். மதுராந்தகம் என்பது சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய பகுதி. அங்கே தீண்டாமை கொடுமைகளும் சாதிய கொடுமைகளும் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருந்தன. அங்கிருந்து என்ன பண்றாங்க, இவரை வந்து தஞ்சை மாவட்டத்திற்கு குடிய பெயர்றாங்க, குடும்பத்தோட குடிபெயர்றாங்க. அங்கிருந்து அவர் வந்து முழுமையாக பயின்று ஒரு இளங்கலை பட்டம் வாங்குகிறார். இளங்கலை பட்டம் வாங்கிய பிறகு அவர் அவர் உயர்கல்விக்காக அயோத்திதாஸ் அயோத்திதாச பண்டிதர் என்றால் அவருடைய மைத்துனர், அவர் அவருடைய மைத்துனர் வீட்டிலே தங்கி இருந்து சென்னைக்கு செல்கிறார். திரும்ப கல்வி பயில்வதற்காக, மேற் மேற்படிப்பு படிப்பதற்காக சென்னையிலே சென்று அங்கே பறையன் என்கிற பெயரிலே ஒரு இதழை துவங்குகிறார். பறையர் மகா ஜனசபை என்கிற பெயரிலே. எப்ப ஆயிரத்தி எண்ணூறுகளில், நான் சொல்வது பதினெட்டாம் நூற்றாண்டினுடைய, அதாவது கல் கற்காலம், நம்முடைய கற்காலம், அதெல்லாம் நம்ம அந்த காலத்துல நம்ம இங்க இருக்கக்கூடிய நம்முடைய சமூகம் எல்லாம் எந்த அளவிற்கு அடிமைப்படுத்தப்பட்டு எந்த அளவிற்கு சேவகம் செய்யக்கூடிய மனிதர்களாக, கும்பிடக்கூடிய மனிதர்களாகத்தான் நாம் இருந்தோம். பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதி காலத்திலே சாதிய கொடுமை, வர்ண கொடுமைகளின் காரணமாக மிகப்பெரிய கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்ட இந்த சமூகம் அடிமை சேவகம் புரியும் சமூகமாகவே இருந்தது. அந்த காலகட்டத்திலே பறையர் மகாஜன சபை என்கிற ஒரு மிகப்பெரிய சபையை தோற்றுவிக்கிறார். அப்ப எவ்வளவு தைரியம் இருந்திருக்கணும் அவருக்கு. அந்த காலத்திலேயே வந்து பறையர் மகாஜன சபை, பறையர்னு சொல்றதே சொன்னாலே அடிப்பான், சொல்லவே கூடாது. பறையன்னு சொன்னாலே ஒரு இடத்துல போய் பறையன் அப்படின்னு நான் நான் பறையன் அப்படின்னு சொன்னாலே அடிப்பான். அவ்வளவு கொடுமையான ஒரு சூழலிலே வந்து சென்னையில வந்து பறையர் மகாஜன சபை, அதெல்லாம் வந்து இந்த நாயுடு மகாஜன சபை, ரெட்டியார் மகாஜன சபை, இந்த மாதிரி உயர் சாதி மனிதர்களுக்காகவே அமைக்கப்பட்ட காலத்திலே வந்து பறையன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு இதழை, நாளிதழை துவக்கி நடத்துகிறார். பறையர் மகாஜன சபை என்று ஒரு இதை துவக்குகிறார். அயோத்திதாச பண்டிதர் கூட திராவிட மகாஜன சபை என்கிற பெயரிலே தான் அதனை மாற்றுவதற்காக முயற்சித்தார். ஆனால் ஐயா rettaimalai seenivaasan அவர்கள் மிக துணிச்சலாக நான் இப்படித்தான் பெயர் வைப்பேன், பறையர் மகாஜன சபை என்றுதான் அது இருக்க வேண்டும் என்று சொல்லி போராடி அந்த சபையை நிறுவினார். அதன் மூலமாக மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் நடத்தினார். பிறகு பொருள் சேர்ப்பதற்காக லண்டன் மாநகருக்கு புறப்பட்டு சென்றார். லண்டன் மாநகருக்கு செல்லும் போதிலே அவருக்கு உடல் கோளாறு ஏற்படுகிறது, உடல் உடல்நிலை கோளாறு ஏற்படுகிறது. உடல்நிலை கோளாறு காரணமாக தென்னாப்பிரிக்காவிலே இறக்கி விடப்படுகிறார். தென்னாப்பிரிக்காவிலே இறக்கி விடப்பட்டவர் அங்கே ஒரு நீதிமன்றத்திலே மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றுகிறார். நீதிமன்றத்திலே மொழி நேட்டால் என்கிற ஒரு நகரத்திலே நீதிமன்ற மொழிபெயர்ப்பாளராக பணியா ஒரு நீதிமன்ற மொழிபெயர்ப்பாளராக வேறு ஒரு நாட்டிலே சென்று பணியாற்ற வேண்டும் என்றால் அதற்கான ஆங்கில அறிவும் அதற்கான ஒரு மொழி அறிவு மட்டுமின்றி அந்த பயன்பாட்டு அறிவு இருக்கு பாருங்க, அந்த பயன்பாட்டு அறிவும் எந்த அளவில் இருக்க வேண்டும் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒரு மிகப்பெரிய அறிவு சிறந்தவராக இருந்தால் மட்டுமே வேறு ஒரு நாட்டிலே சென்று அந்த நீதிமன்றத்தினுடைய மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே நீதிமன்றத்திலே தான் திருவாளர் காந்தி அவர்கள் பணியாற்ற வழக்குரைஞராக பணியாற்ற வருகிறார். நம்முடைய ஐயா rettaimalai seenivaasan நேட்டால் நகரத்திலே பணியாற்றிய அதே நீதிமன்றத்திலே தான் காந்தியார் அவர்கள் அங்கே பணியாற்ற வருகிறார். அங்கே வந்து காந்தியார் இவருடைய அறிவை, இவருடைய மேலான அறிவை கண்டு வியக்கிறார். இவரிடத்திலே தன்னுடைய உறவை வளர்த்துக் கொள்கிறார், நட்பை வளர்த்துக் கொள்கிறார். ஐயா அப்பவும் என்ன செஞ்சிருக்கார்? நீ தமிழ் படி அப்படின்னு சொல்லியிருக்கார். நீ அவர் ஹிந்தி படிக்கல, நம்முடைய rettaimalai seenivaasan ஐயா ஹிந்தி படிக்கல, காந்திகிட்ட இருந்து ஹிந்தியை கத்துக்கல, தமிழ் படிங்க ஐயா, நீங்க வந்து திருக்குறள் படிங்க, நீங்க புறநானூறு படிங்க, அகநானூறு படிங்கன்னு நம்முடைய மொழியினுடைய சிறப்பை காந்தியாருக்கு எடுத்து இந்த தேசத்தினுடைய தந்தை என்று பொதுவாக போற்றப்படுகிற அவர் நமக்கு தந்தையா இல்லையா அப்படிங்கிறது வேற கேள்வி, அது ஒரு மிகப்பெரிய விவாதம். காந்தி நமக்கு தந்தையா, இந்த தேசத்தினுடைய தந்தை என்று சொல்லுகிறார்களே, அவர் நமக்கும் தந்தையா என்று கேட்டால் அது பின்னாடி வரலாம், அது அது விவாதத்திற்குரியது. ஆனால் நம்முடைய rettaimalai seenivaasan ஐயா அந்த காந்தி என்கிற தேச தந்தை என்று போற்றப்படுகிற அந்த காந்தியாருக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்தார்.
அவருக்கு இலக்கியம், தமிழ் இலக்கியங்களை குறித்து சொல்லிக் கொடுத்தார், திருக்குறள் சொல்லிக் கொடுத்தார். மோ கா காந்தி என்று தமிழிலே அவர் கையெழுத்திடுவதற்கு உதவி புரிந்தார். என்றைக்கும் இங்கே மதுரையில் இருக்கக்கூடிய காந்தி மியூசியம் என்று அழைக்கக்கூடிய அந்த தொல்பொருள் ஆய்வகத்திற்கு சென்று நீங்கள் பார்வையிட்டால் மகாத்மா காந்தி என்று அழைக்கப்படுகிற அந்த காந்தி, மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அவர்கள் மு கா காந்தி என்று அந்த குறிப்பேட்டிலே தமிழிலே கையெழுத்திட்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அது யாரால் வந்தது என்று சொன்னால் நம்முடைய ஐயா rettaimalai seenivaasan அவர்களால் வந்தது. இதெல்லாம் முடிந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே வட்டமேசை மாநாடு நடக்கிறது. ஆங்கிலேயர் நம்மை காலனி ஆதிக்கம் செய்த ஆங்கிலேயர்கள் வட்டமேசை மாநாடு நடத்துகிறார்கள். வட்டமேசை மாநாட்டிற்கு வருவதற்காக மிக குறித்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக குறிப்பிட்ட தலைவர்களுக்கு மட்டும் அழைப்பு அனுப்பப்படுகிறது. அப்படி அழைப்பு அனுப்பப்பட்டவர்களில் நம்முடைய rettaimalai seenivaasan ஐயா ஒருவர். நம்முடைய ஐயா அந்த மாநாட்டிலே, முதல் வட்டமேசை மாநாட்டிலே ambethkar அவர்களோடு கலந்து கொள்கிறார். எம் சி ராஜா அங்கே இருக்கிறார். இப்படி அங்கே அந்த சூழலிலே அந்த கூட்டத்தில் கலந்து முதல் வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக செல்கிறார்கள். அங்கே அந்த அரசருக்கு அறிமுகம் செய்கிறார்கள். நம்முடைய ஐயா rettaimalai seenivaasan ஒவ்வொருவரையாக அறிமுகம் செய்து, ஐயா இவர் வந்து அவர் இவர் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. நம்முடைய ஐயா rettaimalai seenivaasan அவர்களையும் அறிமுகப்படுத்துகிறார்கள். அப்போது அங்கே அவர் ஒரு அடையாள அட்டை அணிந்திருக்கிறார். நம்முடைய ஐயா, நம்முடைய தாத்தா rettaimalai seenivaasan அவர்கள் ஒரு அடையாள அட்டை அணிந்திருக்கிறார். என்ன? திவான் பகதூர் rettaimalai seenivaasan. அது கீழே எழுதியிருக்கார், பறையன் தீண்டத்தகாதவன் அப்படின்னு எழுதியிருக்கார். இது வரலாற்று நிகழ்வு, வரலாற்றிலே உண்மையாக நிகழ்ந்த நிகழ்வு இது. அரசருக்கு முன்னால் ஆங்கிலத்திலே மிகச் சிறப்பாக திவான் பகதூர் என்ற பட்டம் அவருக்கு ஆங்கில அரசால் வழங்கப்பட்டது. அந்த பட்டத்தை மேலே போட்டுக்கொண்டு திவான் பகதூர் rettaimalai seenivaasan, அதற்கு கீழே எழுதியிருக்கிறார் பறையன் தீண்டத்தகாதவன் என்று எழுதியிருக்கிறார். அரசரிடத்திலே அறிமுகம் செய்யும் போது அவரிடத்திலே பக்கத்திலே வருகிறார்கள், கை குலுக்க வருகிறார் அரசர். அப்பொழுது ஐயா இரண்டு அடி பின்னே தள்ளி செல்கிறார். rettaimalai seenivaasan ஐயா பின்னே இரண்டு அடி தள்ளி செல்கிறார். நான் தீண்டத்தகாதவன், என்னை வந்து நீங்கள் தொடக்கூடாது, நீங்கள் வந்து இந்த ஒரு மிகப்பெரிய நாட்டினுடைய தலைவர், அரசராக இருக்கக்கூடியவர், நான் வந்து ஒரு தீண்டத்தகாதவன், நீங்க என்னை தொடக்கூடாது தொடக்கூடாது அப்படின்னு பின்னாடி போறார். அவர் ஒரு நாடகம் நடத்துகிறார். அப்படி அந்த இடத்திலே இந்த நாடு இந்தியா என்று சொல்லக்கூடிய இந்த தேசம் எமது மக்களை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துகிறது, ஒரு சக மனிதனை எப்படி தீண்டத்தகாதவன் என்று நெருக்கடிக்கு மன உளைச்சலுக்குள்ளாக்கி அவனை துன்பத்திற்கு ஆழ்த்துகிறது என்பதை அந்த வெள்ளையர்கள், அந்த ஆங்கிலேய அரசு உணர வேண்டும் என்பதற்காக அப்படி ஒரு நாடகத்தை நடத்துகிறார் நம்முடைய rettaimalai seenivaasan ஐயா.